அண்ணி.
வா கௌசி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அண்ணி.
என்ன திடீர்னு?
ஒரு இன்டர்வியூ இருந்தது, அண்ணா கிட்ட கேட்டேன்னா வந்து 3 நாள் தங்கிக்க சொன்னாரு. முடிச்சுட்டு போயிருவேன் அண்ணி.
உங்க அண்ணா சொன்னாரா?
ம்.
சரி சரி வா.
வரேன்.
மணி, தங்கச்சி ஊர்லேருந்து வந்திருக்கு, கொஞ்சம் அது எது கேட்டாலும் கொஞ்சம் செஞ்சு கொடு.
ஆ ஆ.
ஏன் என்னாச்சு?
நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா?
நான் என்ன பண்ணேன்? மணி.
ஏங்க?
வா. உட்கார்.
சொல்லுங்க.
இந்த மாதம் நிறைய லீவ் போட்டேன். அடுத்த மாதம் சம்பளம் பாதி தான் வரும். இந்த மளிகை செலவெல்லாம் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணு. எக்ஸ்ட்ரா செலவு எதுவும் வச்சுக்காத. முக்கியமாக நம்மளும் எங்கேயும் வெளியே போக வேணாம். வெளியேருந்து வரவங்களையும் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோ, சரியா?
நீங்களே ஒன்று சொல்லிட்டு அது திருப்பி நீங்களே பண்ணா என்ன அர்த்தம்? நீங்க சொன்னீங்க தானே என் தம்பி வரவேணான்னு சொன்னேன். சரிடா, சரி பாரு.
யாரும்மா?
தம்பி தாங்க, ஏதோ இன்டர்வியூவா, 2 நாள் இங்கே தங்கணும்னு கேட்டான். நான் வேணாண்டா, நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
நல்லது. சரி.
இதே மாதிரி நாங்க பண்ணியிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? உங்களுக்கு ஒரு முடிவு எனக்கு ஒரு முடிவுன்னு பிரிக்காதீங்க, போங்க.